வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்து என்ன பண்ண போகிறோன்னாக்கா, பூவும் நிறைய பூத்துட்ருக்காங்க. நம்ம செடிங்களுக்கு வந்து பயிர் ஊக்கின்னு சொல்லி என்ன கொடுக்க போகிறேன்னாக்கா, இங்கே பாருங்கள், ஒரு பக்கெட் நிறையா ஆட்டோட தொழு உரம் தான் கொண்டு வந்திருக்கேன். ஆட்டோட சாணம் தாங்க இது. ஊர்லேருந்து கொண்டு வந்து ஒரு 6-7 மாதமே ஆயிடுச்சு. நான் கொண்டு வர்றப்ப பச்சையாக இருந்துச்சு. இப்போ நல்லா அங்கேயே பேப்பர்னால் இந்த சாக்கு மூட்டையிலே கட்டி மூடி வச்சுருந்தேன். அதுக்குள்ளேயே நல்லா அப்படியே மக்கி போயிடுச்சு. இப்போ இதே தான் பயிருக்கே கொடுக்க போகிறேன். கொடுத்து 3 மாதத்துக்கு மேலே இருக்கும். காய்கறி கம்போஸ்ட் கடைசியாக கொடுத்தது. இப்போ வந்து இந்த ஆட்டோட தொழு உரம் கொடுத்துக்கலாம். அப்படியே பூவு கொஞ்சம் இருக்குது, கடைசியாக அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே கீழே காட்டுறேன் பாருங்கள். நான் போட்ட ஊர் அவரை கொடி எவ்வளோ பூ பிடிச்சிருக்கு தெரியுங்களா? காய் பூவு பிஞ்சு அத்தனை இருக்குது. ஆனால் இங்கே மேலேருந்து பார்க்குறப்ப உங்களுக்கு லைட்டாக தான் தெரியும். அங்கே பாருங்கள், அங்கேயுமே ஃபுல்லாக பூவு பிஞ்சு காய் நல்லா அவரைக்காய் கிடைக்கும். நிறைய ப்ளூ கலரில் பூ எடுத்திருக்கு, பிஞ்சு நிறைய பிடிச்சிருக்கு. ஒரு நாளைக்கு ஷார்ட்ஸில் கீழே போய் வீடியோ போடுறேங்க. இப்போ வந்து நாம் வந்து இந்த எருவை வந்து எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். காய்கறி வேஸ்ட்டு வந்து கம்போஸ்டிங் பண்ணி நான் ஃபஸ்ட்டு கொடுத்தேங்க. ஒரு 3 மாதம் இருக்கும். ஏன் இத்தனை நாள் நான் கொடுக்கலன்னாக்கா டைம் இல்லை. அதுவும் இல்லாமல் 2 மாதத்துக்கு ஒரு டைம் தான் இந்த அடி உரம்னு சொல்லி வேருக்கு போடுறதே போடுவேன். இந்த தடவை ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா ஆகிப்போச்சு, பரவாயில்ல. அதுக்கு இடையில கழுநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கழுநீர் தண்ணியிலேயே கூட கொடுத்துருக்கேன். அதனால தான் இந்த அளவுக்கு பூக்கள் வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் இந்த நெட்டுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்டேன். கொடுத்து முடிச்சுட்டு தான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வீடியோ எடுத்துகிறப்ப கொடுத்துட்டேன். இப்போ பெரிய வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி அந்த சருகெல்லாம் இருந்துச்சுல்ல, ஒதுக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா தெரியும். சருகெல்லாம் ஒதுக்கி விட்டு இந்த ஓரமாக அப்படி போட்டு விட்றேன், சுற்றியுமே கொஞ்சம் கொஞ்சம். அதே மாதிரி எல்லா செடிங்களுக்கும் கொடுக்க முடியுமான்னா முடியாதுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரோஸ் செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இதுங்களுக்கு சத்து நிறைய தேவைப்படுது. அதனால் இந்த ரோஸ் செடிங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு பழ செடிங்களுக்கு கொடுக்கலாங்க. பாருங்கள், ரெட் ரோஸு ஒரு 2 மொக்கு பிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே நான் கொஞ்சம் நிறைய போட்டிருந்தேன். இப்போ ஒரு கைப்பிடி எடுத்து போட்டு காட்டுறேன். 1 2 3 4 மொக்கு விட்ருக்கு. சரிங்களா? இப்போ இந்த நெட்டுக்கு ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அப்படியே பழ செடிங்களுக்கு கொடுக்குறதுக்கு போகலாம் வாங்க. இப்போ அங்கே மாடு மேயுதா, அந்த மாடு சாணம் போடுறது கூட அப்பப்போ நான் எடுத்து சேர்த்து பக்கெட்டில் வச்சுருப்பேன். காய வச்சு கூட மக்கின சாணம் கிடைக்கலின்னா இந்த மாதிரி மாட்டோட சாணம் எடுத்து காய வச்சு கூட எல்லா செடிங்களுக்கும் கொஞ்சம் செடி ஓரம் போடாமல் கொஞ்சம் தூரமாக போட்டு விடுங்க. அப்போ தண்ணி ஊற்ற ஊற்ற அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி செடிங்களுக்கு எருவாக போகும். அப்புறம் பார்த்தா இந்த இலதழை அதுவுமே போட்டு விடுங்க. நல்லா காஞ்சி போன இலதழை, அதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரி ஆட்டோட தொழு உரம், மாட்டோட தொழு உரம்லாம் கிடச்சிச்சினாலும் 6 மாதத்துக்கு ஒருக்கா, வருஷத்துக்கு ஒரு 2-3 டைமாச்சும் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நல்ல ரிசல்ட்டு. சரிங்களா? காஷ்மீர் ரோஸில் பாருங்கள், கொத்தா ஒரு 4 பூ இருக்குது. இதுலேயுமே நிறைய இப்போ பூ வந்துகிட்ருக்கு. போதும். இப்போ பழச்செடிங்களுக்கு எல்லாமே கொடுக்க போகிறேன். பழச்செடிங்களுக்கு நிறைய சத்துக்கள் தேவைப்படுது. நான் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன், சுசி சிஸ்டர் வந்து டிஏபி உரம் கொடுத்தேன், நிறையா திராட்சை கொத்து கொத்த வச்சுருக்கு. ஆனால் நான் வந்து பூச்செடிங்களுக்கு மாத்திரம் டிஏபி யூஸ் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அது பண்ணலாமா வேண்டாமான்னு தெரில. இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைமு நான் வீடியோ பார்த்துட்டு, சுசி சிஸ்டர் வீடியோ பார்த்துட்டு பூச்செடிங்களுக்கு மாத்திரம் டிஏபி கொடுத்து பார்க்கலாம், இன்னும் நிறைய பூக்கள் விடுமில்ல அப்படின்னு ஒரு ஆசையில் இருக்கே. அதை எப்படி கொடுக்கலாமா வேண்டாம்னான்னு நீங்களே சொல்லுங்கள். பழச்செடிங்களுக்கெல்லாம் வேண்டாம், அது வந்து ஒரு கெமிக்கல் தானே. அதனால் இந்த மாதிரி இயற்கை உரம், காய்கறி வேஸ்ட்டு, இந்த சருகு பாருங்கள், சருகெல்லாம் ஒதுக்கி ஓரமாக வச்சுருக்கு. உள்ளே போய் காட்டுறேன். சருகெல்லாம் ஓரமாக வச்சுருக்கேன். அதனால் சொல்லுங்கள், டிஏபி உரம் கொடுக்கலாமான்ட்டு. நம்ம செவ்வந்தி பாருங்கள், செம்மையாக கடைசியாக வச்ச செடியில் அவ்வளோ மொட்டுக்கள் 100க்கு மேலேயே இருக்கும். செம்மையாக இருக்குங்க. மினி ஆரஞ்சு கொடுத்தேன். அடுத்தது வந்து ஸ்வீட் லெமனு கொடுக்குறேன். ஒரு அத்தியுமே நல்லா பழுத்துருக்கு. இந்த ஸ்வீட் லெமனுக்கு, அத்திக்கு, கொய்யாக்காய்க்கும் கொடுக்கலாம். ஒரு காயுமே நல்லா செவந்துட்டுருக்காங்க. இதுக்குமே இந்த மாதிரி சைடில் போட்டுவிட்டு எல்லாம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூக்கள் அறுவடை பண்ணலாங்க. இப்போ வந்து போட்டு விட்டுறலாம். வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் ரொம்ப லேட் ஆகுது. கடகடன்னு போட்டு கிளறி விட்டு பூ அறுவடை பண்ணுறது பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இன்னும் இவ்வளோ இருக்குது. பழச்செடிங்களுக்கு எல்லாம் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். கீழே இருக்குது. அடுத்த தடவை ஒரு 2-3 நாள் கழித்து வேணா கொண்டாந்து இன்னும் இருக்கிற செடிங்களுக்கு, செம்பருத்தி செடிங்களுக்கெல்லாம் கொடுப்பேன். இப்போ வந்து இதை கொடுத்து முடிச்சுட்டு பூ அறுவடை பண்ணுறப்ப உங்களுக்கு காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், டப்பாவும் காலி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த நெட்டுக்கு பூச்செடிங்களுக்கு, இந்த பூச்செடிங்கள், ரோஸ் செடிங்களுக்கு, பழச்செடிங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். இந்த செம்பருத்திக்கு கொடுக்கல. அந்த பக்கம் இருக்கிற செம்பருத்திக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை. கொடுக்கணுங்க.
அடுத்த தடவைன்னா இன்னொரு நாள் லீவு நாளில் இங்கே ஒரு பூ இருக்குது, பறிச்சிடலாம். அடுத்தது பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. பேபி செம்பருத்தி, காஷ்மீர் ரோஸு. இதே மாதிரி தாங்க நான் வந்து என்னோடய தோட்டத்துக்குன்னு பார்த்தாக்கா இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்டிங் பண்ணி கொடுப்பேன். கழுநீர் தண்ணி வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது கொடுப்பேங்க. எந்த ஒரு எருவுமே நான் காசு கொடுத்து வாங்குறதில்ல. காசு கொடுத்து எதுவுமே நான் வாங்குறது இல்லைங்க. எல்லாமே ஃப்ரீயாக வேஸ்ட்டாக போகிறது மாதிரி தான் கொடுப்பேன். ஊருக்கு போனாலுமே அம்மா எங்கள் வீட்டில், மாமனார் மாமியார் எங்கள் வீட்லேயும் ஆடு மாடு இருக்குது, எடுத்துகிட்டு வந்துடுவேன் சாணம். இப்போ வந்து நாம் இந்த எருவெல்லாம் கொடுத்துருக்கறோமில்ல, கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றுனோம்னா செம்மையாக வருங்க எல்லா பூவும். நல்லா அழகழகான ரோஸு. பன்னீர் ரோஸ் மாதிரி ஒரே நாள் தாங்க. ரெண்டாவது நாளெல்லாம் அப்படியே உதிர்ந்துடுறாங்க. வெள்ளை கலரு கொத்து ரோஸ். இதுவுமே செம்மையாக வருதுங்க செடி பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் ஃபுல்லாக பறிச்சிட்டேன். ஒன்று ரெண்டு தாங்க இருக்குது அதில். இதில் இருந்த சங்குப்பூவும் எடுத்துட்டேன் நான், நேற்றே எடுத்துட்டேன். இங்கே இதுலேயும் பாருங்கள் எருவு போட்டிருக்கேன். வேணும்னா விதை இருக்குது, தனியாக ஒரு செடி டப்பாவில் போட்டு முளைக்க வச்சுக்கலாம். இது செடி போயிருன்ட்டு ஒரு இதில் எடுத்துட்டேங்க. எடுத்தால் தான் செடி நல்லா வரும். ஒரு டப்பாவுக்கு ஒரே செடி தான் இருக்கணும், சரிங்களா? இங்கே பாருங்கள், சந்தன கலர் ரோஸ். சச்சோ, இன்னும் பூக்கணுமோ? மொட்டா இருக்குதா என்னன்னு தெரில, பறிச்சுட்டே. காஷ்மீர் ரோஸ் தளிர் எடுத்துகிட்ருக்கு, இதுக்கும் போட்டிருக்கு. பிளாக் ரோஸ் போட்டிருக்கேன். முருங்கை குச்சிக்கும் போட்டு விட்ருக்கேங்க எருவு. அவசரப்பட்டு பறிச்சிட்டேங்க, இன்னுமே மொட்டாக தான் இருக்குது. இன்னும் நல்லா இத்தா சூட்டு பூ கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மொக்காக தான் இருக்காங்க.
அடா அடா அடா, மஞ்சள் கலர் செம்பருத்தியில் பாருங்கள் எத்தனை பூக்கள் இருக்குது. இதுவும் அவ்வளோ பூக்கள் வருதுங்க. என்ன காரணம்னா நான் சொன்ன ரகசியம், வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கோட ரகசியம்தான். எவ்வளவு பூக்கள் பாருங்கள், அழகழகாக இருக்குது. பாரிஜாதம் இருக்குது, ரோஸ் கலர் செம்பருத்தி இருக்குது, இன்றைக்கி ஆரஞ்சு கலர் செம்பருத்தி இருக்குது. செம்மல்ல கூடையே ரம்பிருச்சு. ஒரே ஒரு அத்தி இருக்குது. நேற்று ரெண்டு பறிச்சிட்டு போய் சாப்பிட்டேங்க. இன்றைக்குமே ஒன்று இருக்குது. அறுவடையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸ்வீட் லெமனு ஒரு ரெண்டு மூணு பறிச்சிக்கலாம். இதுவுமே நிறையா பழுத்துட்ருக்கு. போதும், ஒரு 4 பழம் பறிச்சிருக்கேன். கொய்யாக்காயுமே ஒரு 2-3 நாள் கழித்து அறுவடைக்கு இருக்குது. கத்திரி செடிங்கள்லாம் நல்லா இருக்குது. செவ்வந்தி, ஸ்வீட் லெமனு, மினி ஆரஞ்சு அடுத்த அறுவடைக்கு பறிச்சிக்கலாங்க. ஏற்கனவே நேற்று தான் பறித்தேன். செவ்வந்தி வந்து பறிக்கிறக்கே மனசே இல்லைங்க. என்னன்னாக்கா அவ்வளோ அழகாக இருக்காங்க. பறிக்கணுன்ட்டு ஒரு எண்ணமே வரமாட்டேங்குது. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் டெய்லியும் நான் பறிச்சிட்டே தான் இருக்கேன். அப்போவுமே இவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். எல்லா கலர் பூவும் பறித்தாவே ஒரு டப்பா ரம்பிடுதா. அதனால் இந்த செவ்வந்தி வந்து கடைசியாக கம்மியாக மாதிரி பறிச்சிக்கிறேன். எல்லா பூவும் பறிக்கிறப்ப சாமிக்கு தேவைக்கு மேலேயே பூ இருக்குது. சரி, இதை நிறைய பறித்து என்ன பண்ணுறதுன்ட்டு நான் கம்மியாக தான் பறிச்சுட்டு போகிறேன். இப்பயும் பாருங்கள், கூட ரம்பி போஸ். செவ்வந்தி தேவைக்கு அளவு பறிச்சிட்டேங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் கூட பறிக்கலாம். நம்ம திராட்சை கொடிக்குமே எருவெல்லாம் கொடுத்துருக்கேன். இந்த ஊராவரை செடி இங்கே வச்சதில் இப்போ பூ எடுத்திருக்கு.
எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, இங்கே வருதோ இல்லையோ தெரியாது. ஆனாலும் கீழே நிறைய காய் கொடுக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கேயுமே கொத்து கொத்தா காய் பூவு எடுத்திருக்காங்க. இங்கேயும் ஒரு 3 கொத்து இருக்குது. அங்கே ஒரு கொடி போய் பிடிச்சிட்ருக்கு. இருவாச்சி மல்லி சீசன் இல்லை, இருந்தாலும் 1 2 வருதுங்க. காலையில் வீடியோ எடுக்க டைம் இல்லை, சாயங்காலம் வந்து தான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த பூவெல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். நாளைக்கு காலையில் எந்திரிச்சு வீடியோ எடுக்க டைம் இருக்கா இல்லையோ, அந்த பூவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். சரி, பறித்து வச்சிடலாம். நாளைக்கு சாமி கும்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். பூக்கள் அறுவடை முடிஞ்சிச்சு. இதையுமே ஒரு நாளைக்கு கட் பண்ணி விடணும். பழைய செடிங்க இது. இங்க பாருங்க, இதுலேயுமே மொட்டுக்கள் மறுபடியும் வைக்கிது தளிர் எடுத்து பழைய செடியில். அது மேலாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விடணுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பூவுக்கு பஞ்சமே இல்லை பாருங்க, அவ்வளோ பூக்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Happy gardening friends, bye.